அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் நாற்பத்தி எட்டாம் நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சூரியன் வந்து மேகத்துக்கு உள்ளே இருக்குது. மேகங்கள் லேசாக இருக்குமே ஃப்ரெண்ட்ஸ். சூரியன் மரத்துலேருந்து ரொம்பவே நல்லா தள்ளி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகாக இருக்குண்ணே. இதில் எத்தனை கலர்கள் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பு, ஊதா, ஆரஞ்சு, தங்க நிறம், மஞ்சள் கலரு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஓவியம் ஃப்ரெண்ட்ஸ். மரத்துக்கு பின்னாடி அங்கங்கே நல்லா சூரியனோட கதிரில் கலரிங்க பாருங்கள். செம்ம ஃப்ரெண்ட்ஸ். மேகங்களும் நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஓவியம் ஓரளவுக்கு பாஸ் மார்க் friends. Thank you friends.